எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு காலையில் விகாஸ் தம்பிக்கு செஞ்ச லஞ்சு டிஃபனு என்னன்னு சொல்லி முதல்ல பார்த்தலாம். ஏன்னா இதுலேருந்து வீடியோ எடுக்க ஆரம்பிக்க போகிறேன் நான். கா லஞ்சுக்கு வந்து தக்காளி சாதம் செஞ்சுருக்கேன். ஏன்னா திங்கக்கிழமைனால என்ன செய்கிறதுனே தெரியாமல் போயிடுதுங்க. அதனால தான் இருந்த தக் தக்காளி வச்சு ஒரு தக்காளி சாதம் செஞ்சாச்சு. உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் செய்யணும்னு சொல்லி செஞ்சேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது உங்களுக்கு ஒரு ட்ரிப் வீடியோவில் செஞ்சு காட்டுறேன். அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் இருந்த பப்பாளி பழத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு இதுக்கு தக்காளி சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக தயிர் சாதம், அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் சீம்பால் நம்ம வீட்டில் கிடச்சிச்சு. அதை நை நேத்திக்கு வந்து காய்ச்சி வச்சேன். அதை கொஞ்சம் நாலு பீஸ் எடுத்து வச்சுருக்கிறேன், பசங்க எல்லாம் சாப்பிடட்டும்னு சொல்லிட்டு. டிஃபன் ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிஃபன். இன்றைக்கி என்ன செய்கிறதுனே எனக்கு தெரியல. அதனால் வீட்டில் இந்த ப்ரெட்டை வந்து மசாலா ப்ரெட்டாக பரட்டி எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதாங்க இன்றைக்கி அவனுக்கு டிஃபனும் லஞ்சும். கூட இன்றைக்கி வந்து வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். எதுக்குங்க பூனை ஆட்டம் அசாத எடுத்து வச்சுட்டு இருக்கிறீங்க? தக்காளி சாதத்தை எடுத்து ஹாட் பாக்ஸில் போடுறாரு. நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே பூனை ஆட்டம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறாரு. அவ்வளோதாங்க. தம்பிக்கு இது எல்லாத்தையுமே பேக் பண்ணிடலாம். பேக் பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு தான் வீடியோ கண்டினியூ பண்ண போகிறேன். சரிங்களா? ஏன்னா ரெண்டு நாள் அந்த வர்ஷா பொண்ணு இருந்தாலா என்னால் வீடியோவும் எடுக்க முடியல, எந்த வேலையும் செய்ய முடியல. அவளுக்கு வேலை பண்ணவே சரியாக போயிடுச்சுங்க. ஓகே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து ப்ரௌனிங்க. இது வந்து நான் செஞ்ச ப்ரௌனி கிடையாது. இது வந்து வினிஷாவோட ஃப்ரெண்டு வந்து செஞ்சு கொடுத்து விட்டுருக்காங்க. இவங்க வந்து ரெண்டு பொண்ணுங்க வந்து ஒன்றா சேர்ந்து அவங்க வந்து கடை மாதிரி வச்சு அதுலேருந்து எல்லாத்துக்கும் செஞ்சு செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப பரவாயில்ல. படிச்சுட்டு சும்மா இருக்காமல் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் மாதிரி செஞ்சுட்டு இருக்குதுங்க இந்த ரெண்டு பொண்ணுங்களும். இவங்க பொண்ணுங்க பேர் வந்து ஒருத்தி பேர் அக்ஷயா, ஒருத்தி பேர் வந்து என்னடா சிவமாலதி.
சிவமாலதி.
ரெண்டு பேர்த்தோடைய ஃபோட்டோஸையும் போட்ட மாதிரி வந்து ஒரு ஸ்டிக்கர் வந்து போட்டிருக்காங்க. இந்த ஸ்டிக்கரே ரொம்ப அழகாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது ரெண்டு பேர்த்தோட ஃபோட்டோவும். அவங்க வந்து ஒரு ஷாப் மாதிரி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த கடையில் வந்து உட்காந்துலாம் நம்ம போய் சாப்பிட முடியாது. ஆர்டர் பேரில் அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. நம்ம க்ளவுட் கிச்சன் மாதிரி, அது இங்கிலீஷில் சொல்கிறாங்க க்ளவுட் கிச்சன்.
கிளவுட் கிச்சன் மாதிரி. ம்.
நம்ம வந்து ஆர்டர் பண்ணிட்டோமாக்கா வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி நம்ம வந்து இன்ஸ்டா பேஜ் மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாம், Swiggy மூலியமாகவும் நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது எப்படி அந்த பொண்ணு செஞ்சு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லவும் வருஷம் வினிசா சொல்லவும் கொண்டு போய் அம்மா கிட்ட கொடுங்க டேஸ்ட் பண்ணுறதுக்குன்னு சொல்லி கொடுத்துருக்கா. சரி சரி கொண்டு வந்து கொடுத்ததே கொடுத்தா அவங்க பொண்ணுங்க ரெண்டு ஒர்க் பண்ணுறதை நம்ம வீடியோவில் சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன்.
ஹீட் பண்ணிட்டு சாப்பிட்லாம். வெயிட் பண்ணுங்க.
ஆமாம், அதுக்கு நைட்டே கொண்டு வந்துட்டா, ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ம் நல்லா இருக்குதுடா.
ம்
நட்ஸ்லாம் போட்டு சூப்பராக பண்ணிருக்காங்க. நம்ம அதெல்லாம் போடுறது கிடையாது.
ம் ஆமாம்,
என்ன பண்ணாலும் ப்ரொஃபஷ்னலாக அது என்னது ஆ அது மாதிரி செய்கிறவங்களுக்கும் நம்ம வீட்டில் செய்கிறவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் தானே இருக்க தானே செய்யும்.
ப்ரொஃபஷ்னலாக.
என் பையன் வர பாவம் கையேந்திரான், கொடுத்துடலாம்.
ம் இது என்னன்னா அவங்க வந்துட்டு கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
போய் ப்ரொஃபஷ்னலாக இதுக்கு கிளாஸ் போயும் கற்றுக்கிட்டு அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம் இது என்னடா இது?
இது வந்து ப்ளூபெர்ரி சீஸ் கேக்.
பா ம் செம்மையா இருக்குடா.
ம் சூப்பராகா.
விகாஸ் என் பையனுக்கு தான் வந்து சூப்பரான ஒரு இது
இது என்னென்ன செய்கிறாங்கன்னா, இது வந்து பிஸ்கெட்ஸு, ம் வீட்டு, மில்லட்டு, ராகி, ஜோவரு எல்லாத்துலேயுமே செஞ்சுருக்காங்க.
பிஸ்கெட்டு. ஆ ஆமாம், இது வந்து ராகி பி பிஸ்கெட்டாக இருக்குது.
கோகோனட் பிஸ்கெட் எல்லாம் அம்மா காமிச்சிருக்காங்க.
இது மாதிரி ஒவ்வொன்றுலையும் இது கோகோனட்டா, ஆ வீட்டு எல்லாத்துலேயுமே ஹெல்த்தியான ப்ராடக்டாக பார்த்து செஞ்சிட்ருக்காங்க.
கோகோனட் அது அது வீட்டு. இன்னொன்று நான் சொல்லிக்கிறேன். இன்னொன்று என்னன்னா, அவங்க வந்து customised cake, two tier three tier அந்த மாதிரி கேக்குமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
ம் மூணு இருக்கு, நாலு இருக்கு.
மூணு அடுக்கு நாலு அடுக்கு.
ஆ
நாலு அடுக்கு கேக்குமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இன்னொன்று என்னன்னா வந்துட்டு இது கோயம்புத்தூரில் தான் அவங்க ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. குக் ப்ரௌனிஸ் மட்டும் எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ஃபுல்லாகவே. ம் ம் ஆ
ப்ரௌனிஸ் அண்ட் பிஸ்கெட்ஸ்ன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இவ் இதுதான். அதுக்கப்புறம் குட்டி குட்டி கப் கேக்ஸ் எல்லாமே ஃபைவ் ருபீஸ்ல இருந்தே பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ அவ்வளோதான் இது. ஆ
குவாலிட்டியுமே சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கும் தான்.
ஆமாம் ஆமாம், நல்ல பொருளை எப்போவுமே நம்ம kaakaikutom அங்கீகரிக்குது.
ம்
அதனால அதை சொல்லியே தீரும். அதுக்காக தான்.
ம் பர்ஃபெக்ட்.
பர்ஃபெக்ட்.
எல்லா பிஸ்கெட்டுமே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேங்க. உண்மையாலுமே சூப்பராக இருக்குது. அது இந்த கம்பு பிஸ்கெட்டு உள்ளே வந்து நட்ஸு போட்டு அங்கங்கே கடிக்கும் போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி இன்னொன்று வந்து கோதுமை பிஸ்கெட்டு, அந்த கோதுமை பிஸ்கெட்டும் நட்ஸ் அரைச்சி போட்டதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஒவ்வொன்றுமே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இவ்வளோ சொன்னேன், ஆனால் அவங்க க கடையோட பேரை சொல்லவே இல்லையே. அவங்க கடையோட பேர் வந்து ஸ்வீட் Sweet spire.
Sweetspire. ம்
வாயிலே நுழைய மாட்டேங்குது.
Sweet spire,
sweet spire அப்படின்னா என்ன வினிஷா?
இன்ஸ்பயர் மாதிரி ஸ்வீட் ஸ்பயர் அப்படின்னு அர்த்தம்.
ஆ ஓஹோ, ஆ ஸ்வீட் ஸ்பயராங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ரௌனியும் சரி, கேக்கும் சரி, பிஸ்கெட்டும் எல்லாமே சூப்பராக இருக்குது. தேவைப்படுறவங்க இவங்களுடைய இன்ஸ்டா பேஜ் ஐடி நான் கொடுக்குறேன், அங்கே போய் செக் பண்ணி பாருங்கள். தேவைப்பட்டால் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகே. காலையிலேயே என்னவோ தெரியல மோடம் போட்டுட்ருக்கு. நைட்டில் வந்து கொஞ்சமாக தூறல் போட்டிருக்குது எங்கள் வீட்டு ஆண்டை. பார்த்தீங்களா? நேற்றுக்கு பூ பறிக்காமல் விட்டுட்டோம் ஜாதி மல்லியை. இந்த பக்கம் வந்தாலே அப்படியே கம்ம கம்மன்னு மணக்குது அப்படியே.
இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு வந்து இந்த வெள்ளை பூசணிக்காயை வச்சு ஒரு பச்சடி தாங்க செய்ய போகிறேன். ரொம்ப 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 ஈஸியானது. அதை எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். பூசணிக்காய் கட் பண்ணிட்டேன். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சம் தண்ணி இருந்தாலே போதுங்க, ரொம்ப தண்ணி தேவையில்லை. ஏன்னா அதுவும் நீர்க்காய் தானே, அதனால் சீக்கிரமாக வெந்துடும். ஒரு ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா பூசணிக்காய் வெந்துருச்சுங்க. இது நம்ம தண்ணியை வந்து வடிகட்டிக்கணும். அதுக்குள்ளார வந்து நான் தயிரையும் வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ தயிரை வடிகட்டின தயிரை பாருங்கள் எவ்வளோ தண்ணி இறங்கியிருக்குன்னு. இந்த தயிரை நம்ம ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கடுகு கடலப்பருப்பு போட்டாச்சு. அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயம், கூட வந்து பச்சை மிளகா, காரத்துக்கு தக்கன பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, அவ்வளோதாங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, நல்லாவே வதக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த பூசணிக்காயில் இதை சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், இது ரொம்ப ஈஸியானது, ஆனால் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூட வந்து இதை ஆற விட்டுட்டு நம்ம வச்சுருக்கிற தயிரை வந்து இது கூட சேர்த்துனமாக்கா நமக்கு வேலை முடிஞ்சுது. உப்பு கா உப்பு மட்டும் டேஸ்ட்டு பார்த்துட்டோமா முடிஞ்சுதுங்க வேலை. கூட கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து தயிர் இது கூட சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. தயிர் சேர்த்து நம்ம கலந்து விட்டுட்டோமாக்கா முடிஞ்சது வேலை. உப்பு மட்டும் நீங்கள் டேஸ்ட்டு பார்த்து போட்டுக்குங்க. இந்த பூசணிக்காய் கூட தயிர் சேர்த்துனமாவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க உண்மையாலுமே. இன்றைக்கி பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸாக என்ன செய்ய போகிறேன்னாக்கா மிளகா பஜ்ஜி தாங்க செய்ய போகிறேன். அதுவும் ஸ்டஃபிங் மிளகா பஜ்ஜி. உள்ளார உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் பண்ணி மிளகா பஜ்ஜி செய்ய போகிறேன்.
ஒரு இது எடு, ஸ்பூன் ஒன்று எடு.
ஏன்னாக்கா எங்கள் ஊரில் வந்து மழை பெய்கிற மாதிரி இருக்குது. நல்லா மழை பெய்யும் போது அப்படி கார சாரமாக மிளகா பஜ்ஜி சாப்பிட்டா எப்படி இருக்கும், அப்படி இருக்கும்.
ம். ஆ, அவத்தால போயிடும்.
ஆமாம், வயிற்றெல்லாம் போகாது. அதனால் அது அது கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலான்னு இருக்கேன். அது எப்படி செய்கிறேங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு.
இப்போ வித்தியாசம்
இந்தா இப்படி நோண்டி எடுத்துடலாங்க. உள்ள இருக்கிற விதையெல்லாம் முதல்ல எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த காரத்தை எல்லாத்தையும் எடுத்துடணும். சுத்தமாக காரத்தை எடுங்க.
அந்த மாதிரி
இது வந்து புளி தண்ணிங்க. கொஞ்சமாக புளி தண்ணியை வந்து கரைச்சி இதில் கொஞ்சமாக வேக வச்சுருக்கிறேன். இந்த புளி தண்ணியில் வந்து நம்ம கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். நான் சொன்னேன்ல கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலான்னு சொல்லிட்டு, அது இதுதான். கொஞ்சம் புளியில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம மிளகாய்த்தூள், காரத்துக்கு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். காரம் கம்மியாக சேர்த்திக்கங்க. ஏன்னா நம்ம மிளகாயில் போட போகிறோம், அதுவும் காரமாக இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக தான். அந்த மிளகாய்க்குள்ளே இந்த புளித்தண்ணியை தடவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம உருளைக்கிழங்கு ஸ்டப்பிங்கை வைக்க போகிறோம். அதுக்கு தான் கொஞ்சம் நல்லா கெட்டியாக அப்படியே வரட்டும்.
இப்போ அடுத்த உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் பண்ணிடலாம். சும்மா கடுகு கடலப்பருப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். க கருவேப்பிலை போட்டேன். வேக வச்ச உருளைக்கிழங்கு போட்டாச்சு. இப்போ இதில் இந்த இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு, அதுக்கப்புறமேட்டு மிளகாய் தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கங்க. ஏன்னா மிளகாய் காரம், அதுலேயே இந்த ஸ்டஃபிங்கும் காரமாக இருந்துச்சுனாக்கா சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் எப்போவுமே கொஞ்சமாக சேர்த்திக்கங்க. மசாலா கஞ் கொஞ்சமாக இருந்தால் நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துடலாம். நல்லா கிளறிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டஃபிங்குள்ளே வைக்கிறது. இது நல்லா மசிச்சிடணுங்க. அப்படி அப்படி கொஞ்சம் கூட கட்டியாக இருக்கக்கூடாது. மத்து வச்சு கூட நல்லா மசிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம மிளகாய்க்குள்ளார வச்சுக்கலாம். இப்போ புளி கரைசல் ரெடி ஆயிடுச்சுங்க. புளி நல்லா கெட்டியாக கரைச்சி அதை வந்து அடுப்பில் வச்சு கொஞ்சம் நேரம் வேக வச்சேன். அந்த கொஞ்சம் புளி கெட்டியானதுக்கப்புறம் அதில் உப்பு மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். தேவைப்பட்டால் கொஞ்சமாக நாட்டு சக்கரை கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கும் ரெடி பண்ணிட்டேன். இதில் நீங்கள் வந்து தேவைப்பட்டுச்சுனாக்கா கேரட்டு போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாங்க. நான் உருளைக்கிழங்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து க மிளகா மிளகாயில் இருக்கிற உள்ளே இருக்கிற சதப்பெல்லாம் எடுத்தாச்சுங்களா. இப்போ இதில் வந்து நம்ம இதை மட்டும் போடணும், புளியை மட்டும்.
One
இது மாதிரி வந்து இங்கே கொண்டு வா. இது மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக புளி கரைசலை அப்படி ஊற்றிக்கலாம். நிறையா ஊற்றிடாதீங்க, அப்புறம் புளிப்பு நிறையா இருக்கும். கொஞ்சமாக இந்த ஒரு லேயர் மட்டும் தான், சரிங்களா? அடியில் அப்படி ஒரு லேயர் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் இந்த மசாலாவை உள்ளே சொருகிடலாம், ஸ்டஃபிங் பண்ணிடலாம். அவ்வளோதான், matter over.
operation successful. Patient உயிரோடு தான் இருக்கார்.
எண்ணெயில் போட்டால் தான் இதாகாது.
பேஷண்ட் வந்து மூச்சு வாங்குவார்.
ஓகே, முடிஞ்சிருச்சிங்களா? இப்போ இது மாதிரியே எல்லாமே செஞ்சிடலாம்.
மாதிரி எங்கள் அம்மா ரெண்டு செஞ்சு வச்சுருக்காங்க.
இது அப்படியே நம்ம மாவில் போட்டு
பஜ்ஜி மாவில் போட்டு.
பஜ்ஜி மாவில் போட்டு மூக்கி மூக்கி போட்டால் தீர்ந்து போச்சு. அவங்க என்ன கடைக்காரங்க இந்த மாதிரி புளிக்கரைசல் போட மாட்டாங்க. நீங்கள் புளிக்கரைசல் போடுங்க, இல்லைன்னா சாஸ் கூட போடுங்க. டொமேட்டோ சாஸு, சில்லி சாஸ் இருக்குது இல்லைங்க, அந்த சாஸ் இதுக்குள்ளார ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து உருளைக்கிழங்கு ஸ்டப்பிங் வைங்க. எப்படி நம்ம ஐடியா?
ம் நீங்கள்லாம் இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லை, மாஸ்டர் செஃப்பில் இருக்க வேண்டிய ஆள்.
வேற எங்கே இருக்கிறது சொல்லு. சரி டே ரொம்ப ஓவராக போய் தரடா டே. எனக்கு எனக்கே இது க இதை பண்ணுற அளவுக்கு பேசுறியாடா டே விகாஸ்.
அடுத்த பாருங்க, அடுத்த டைம் வந்து குக் வித் கோமாளில உங்களை கூப்பிடுவாங்க.
ஆமாண்டா. ஆ
போயிட்டு இருக்க மாஸ்டர் செஃப்புக்கு உங்களை கூப்பிடுவாங்க, போயிட்டு வாங்க.
ஆ சரிடா. இது எல்லாமே போட்டுட்டு காட்டலாம்.
ம்
மீதி இருந்த உருளைக்கிழங்க உருளைக்கிழங்கு போண்டாவாக சுட்டாச்சு. சரியா?
ஏய்.
இன்னைக்கு விகாஸ்க்கு ஸ்நாக்ஸ் என்னன்னாக்கா இந்த மிளகா பஜ்ஜியும் உருளைக்கிழங்கு போண்டாவும் தான். இப்போ போட்டுடலாமா?
ம்
எப்படி நல்லா இருக்குதுண்ணே டம்ளரில் எப்படி?
ம்
பஜ்ஜி மாவு வந்து நார்மலாக நம்ம கடல மாவு, அப்புறமேட்டு வரமிளகாய் தூள், அரிசி மாவு இதெல்லாம் தான் நம்ம போடுறோம். அதெல்லாம் போட்டு கூட எக்ஸ்ட்ரா நீங்கள் என்ன போட்டுங்க, கொஞ்சம் பெருங்காயத்தூளும் கொஞ்சம் சீரகமும் போட்டுங்க. இது ரெண்டுமே சீரகத்தை நுணுக்கிலாம் போடாதீங்க, அப்படி வெறுமனே போட்டுங்க. அப்போ தான் வந்து வாசம் நல்லா தூக்கலாக இருக்கும். அதில் வேகும் போது நல்லா வாசமாக இருக்கும். சரிங்களா? நார்மலாக நீங்கள் பஜ்ஜி மாவுக்கெல்லாம் மாவு பிணைய தெரியும், அதுக்கு தான் வந்து மாவு பிணையதெல்லாம் காட்டல நான். ஒரு சின்ன டிப் இது மட்டும் சொன்னேன், ஐடியா மட்டும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? சூப்பர், போதும். மூணு மட்டும் வேகட்டும்.
ம்.
அவ்வளோதாங்க. இப்போ எல்லாமே சுட்டுட்டேன் நான். இது வந்து மிளகா பஜ்ஜி. அதுக்கப்புறம் நம்ம இது உளு மெதுவடை சொல்லுவாங்க இல்லைங்களா, உளுத்து மாவில் அது செஞ்ச கொஞ்சம் மீதி இருக்கிற அந்த ஸ்டஃபிங்கை வச்சு உருளைக்கிழங்கு போண்டா சுட்டாச்சு. இப்போ இது இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எங்கள் வீட்டில் இதுதான். ஓகேங்களா? இப்போ போய் எல்லாமே தம்பிக்கு கொண்டு கொடுக்குறேன். எது வேணுமோ அவன் எடுத்து சாப்பிட்டோம். விகாஷ்
ஆ.
அண்ணா, பிள்ளைங்கிட்ட கொஞ்சம் கொடுன்னா ஆளு கொஞ்சம் கடிச்சு தின்னுட்டு போட்டோம். நம்ம நம்ம நெல்லிக்காய் மரத்துலேருந்து கீழே விழுந்த நெல்லிக்காங்கன்னா இந்த நெல்லிக்காங்க. பெருசும் இருக்குது, சின்னதும் இருக்குது, எல்லாமே கலந்து தான் கீழே விழுந்துருக்குது. காற்றடிக்குது இல்லைங்களா மழை பெய்யும் போது, அதிலெல்லாம் கீழே விழுந்துருச்சு. சரி ஆளுக்கு அஞ்சாறு அஞ்சாறு கொடுத்துர்லாம், வேஸ்ட்டாக கீழே போகிறதுக்கு எல்லாரும் சாப்பிட்லாம் அப்படின்னு இப்போ எடுத்துகிட்டு வந்தார். கீழே கிடக்கிறதெல்லாம் தாத்தா, அதெல்லாம் ஆளு கொஞ்சமாக பிரித்து கொடுத்துட்ருக்குறோம். பாகம் பிரிக்கிறதுல கில்லாடியே இருக்கிறீங்க.
ம்.
ஆ
ம் போடு.
நல்லா இந்த சைஸ்னா நல்லாயிருக்கும்.
ம் இதெல்லாம் காய் கொஞ்சம் திரண்டுக்குச்சு.
ம் உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இன்னைக்கு சாயந்தரம் நாங்கள் சேலம் கிளம்பிட்டோம். எதுக்கு அப்படின்னாக்கா இந்த விகாஸ் தம்பிக்கு வந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு. வாங்க விகாஸ் என்ன வாங்குறான்னு சொல்லி நாமளும் பார்த்துடலாம். இன்னும் மோமோஸ் வரலையா?
கேட்குது அப்புறம்.
ஆ சேலத்துலேயுமே நல்ல மழையாக தாங்க இருந்துச்சு. அதனால் மோமோஸை வாங்கிட்டு வந்து கார்லேயே வந்து ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டாங்க. சைவ மோமோஸும் வாங்கினாங்க, நான்வெஜ் மோமோஸும் வாங்கினாங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு போன இடம் வந்து கிராஸ்பு தாங்க போனோம். அதில் தான் வந்து பனியன் வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்கு பனியனும் ட்ராயரும் எடுக்கிறதா சொல்லிட்டு போனான். ஆனால் அவனுக்கு வந்து எந்த பனியனுமே பிடிக்கவே இல்லை அங்கே. அது இதுன்னு ரெண்டு பேரும் அக்காளும் தம்பியும் தேடி தேடி பார்த்துட்டு இருந்தாங்க.
தம்பி சத்தியமாக இதில் உனக்கு பிடிக்காது, வந்துரு, நம்ம பேண்டலூம் போயிடலாம் வா.
எல்லாம் ஹிந்தியும் நம்ம ஊருக்கு.
ஆமாம்மா,
உனக்கு இங்கே டைம் ஆகி போயிரும், வந்துரு, மணி எட்டாக போகுது.
ஆனால் பேட்டெல்லாம் வாங்கணும், அவளுக்கு கொஞ்சம் வாங்கலாம்.
அம்மா இது ரெண்டுல எது எடுக்கலாம்?
இந்த கலர் நல்லா இருக்குது.
மிஸ் கலர் செலக்டட் போகலாம்.
ம் போது வா.
டிஷர்ட் இப்படிதான் இருக்கும்.
அப்பாவுக்கு பையன் எடுத்து கொடுத்துருக்குங்க, அப்பாவுக்கு பையனுக்கு அப்பா எடுத்து கொடுத்துருக்குங்க, அப்பாவுக்கு பையன் எடுத்து கொடுத்துருக்குங்க. இந்த இதுக்கு
அது ஓவர் சைஸ்டு. ஓவர் சைஸ்டு தான் இந்த இவனோட சைஸ் தான், எல்லு தான். ஓவர் சைஸ்னா கொஞ்சம் தொலை தொலைன்னு பேகியா போடுறது. அதுக்காக இது எடு.
அப்பா சைஸ்க்கு எடுத்தா அவ்வளோதாங்க ஓவர் சைஸ்.
நெக்கெல்லாம் வந்துட்டு இவன் சைஸ்க்கு கொடுத்துருப்பாங்க.
டேய் நீ அதை கழுத்தில் போட்டு போற, ட்ரெஸ்ஸை போட்டு போற அப்படியே.
தொலை தொலை மட்டும் பாருங்க, நெக்கெல்லாம் இவன் இதுல தான் இருக்கும். தொலை தொலை மட்டும் அவரு அவர் இதுல இருக்கும்.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். சின்ன வயசுல பசங்களாம் எங்க அப்பா சட்டை எடுத்து போட்டு பார்ப்பாங்கல்ல, அதே concept.
That that is different, this is different. அது எப்படி கழுத்துல இப்படி தொங்கும்.
ஏய் இப்படி எடுத்துட்டு வரீங்களா, எடுத்துட்டு வரலையா?
இது மூணு எடுக்கிறோம்.
ஆ எடுத்து வச்சு கட்டுறேன்.
அச்சோ ஐயோ, இது ஒண்ணு
எல்லாமே நான் தான் செலக்ட் பண்ணேன். சாவடிச்சிடாது.
ஆ ஆ super சூப்பர்
அது ஒண்ணு, அதனால தான் நல்லா இல்லை.
நல்லா இருக்கு.
இந்த இது வை.
சூப்பர் சூப்பர்.
இது பேகி ஓவர் சைஸ்டு டிஷர்ட். இது
அவன் போடலின்னு வச்சுக்கோ, அவ்வளோதான்.
போடல
அது போட்டால் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
அடுத்ததாக நாங்கள் போன இடம் வந்து பேண்டலூம் தாங்க. இங்கே தான் விகாஸ்க்கு வந்து ட்ரெஸ்ஸுங்க கொஞ்சம் சூட் ஆகுது. அது இல்லாமல் இங்கே தான் அவனுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்குது. அதுக்காகவே பேண்டலூம் கூட்டிகிட்டு போனோம். அதுக்கப்புறம் அங்கே ஒரு ரெண்டு சட்டை எடுத்தான். பேண்ட் வந்து இன்னொரு நாளைக்கு வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம். வினிசா பொண்ணுக்கு ஒரு செட்டு ட்ரெஸ் எடுத்தோம். அவ்வளோதாங்க அங்கே எடுத்தோம்.
அம்மா இது அழகா இருக்கா?
அழகா இருக்குல்ல
Guess the price.
இதா?
ம் three thousand.
Two thousand Three தௌசண்டா ஒரு சட்டையா?
யா ஆமா.
அப்பா என்ன அவ்வளோ மெட்டீரியல் அப்படின்னு?
வெயிட்டு தொட்டு தூக்கி பாருங்க.
ஆஹா ஆமாண்டா.
வெயிட்டு
அப்பா ஜீன்ஸ் பேண்ட் கிளாத்லேயே பண்ணியிருப்பாங்க இருக்குது.
வெயிட்டு சரி வெயிட்டு.
ஆ
எனக்கு தூக்கணும் அப்படி கை கீழே போகுது.
ஆனால் த்ரீ தௌசண்ட் ரொம்ப ஓவரு.
அதுக்கான மெட்டீரியலுக்கான காஸ்ட்.
ம் இந்த ஒரு பனியன் எடுத்திருக்கியா?
ரோகன் ரோகன்
ஏய் அங்கே வாங்க, அங்கே சட்டை இருக்குது, அதை காட்டுறேன், அதை எடுத்து.
அம்மா நீ தமிழ்ல ஏபிசி அ ஆ இ எழுதுனா உன் பையன் இங்கிலீஷ்ல இந்த பிராண்டு தான், இந்த பிராண்டு தான் அங்கே வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்தோம்.
இங்கிலீஷில் ஏபிசிடி.
இது எவ்வளோன்னு பார்ப்போமா? இது வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுபா.
அப்பா சட்டை இவ்வளோ விலைக்கு இருக்குமா?
ஆனால் இது
நான் பட்டு சீலை வாங்கிக்கிற விலைக்கு சொல்கிறீங்களே.
இந்த கம்பெனி பேர் ஜூம் பண்ணிக்கோ. இந்த ஆமாம், இந்த கம்பெனியில் வந்துட்டு எல்லாமே ரெண்டாயிரத்து ரூபாய்க்கு கீழே இல்லைங்க சட்டை.
இந்த கம்பெனி பேருன்னா அவ்வளோ விலையா? ஆ ஐயோ
ஆமாம், காஸ்ட்லி பீப்புள் தான் ப்ராகன் யூஸ் பண்ணுவாங்க.
ஓ. அங்கே டிஸ்பிளேயில் மாட்டி வச்சிருக்கிற சட்டைங்க எல்லாம் ஒன்று கூட அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குதுங்க. எனக்கு பிடிக்கிற சட்டைங்க அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அவனும் எங்கள் அக்காவுமே போய் தேடி தேடி பார்த்துட்டு இருந்தாங்க. சரி போங்க நீங்களே போய் தேடுங்க அப்படின்ட்டு நானும் வந்து உட்காந்துக்கிட்டேன் ஒரு இடத்துல. ஏன்னா நம்ம காட்டுறது எதுவுமே இந்த பிள்ளைங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அப்புறம் போய் என்னத்தை போய் காட்டுறது அப்படின்ட்டு பேசாமல் வந்து உட்காந்துட்டேன். எனக்கு இந்த சட்டை ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் அது உனக்கு தான் பிடிக்கும், எங்களுக்கெல்லாம் பிடிக்காது, எனக்கெல்லாம் வேணாம் அப்படின்ட்டாங்க. போங்கடா நீங்களும் உங்கள் சட்டையும் அப்படின்ட்டு வந்து உட்காந்துக்கிட்டேன் பேசாமல். ஆ
எதை எது சொல்லிக்கிறாங்க?
நாம் எடுத்து கொடுக்குறதெல்லாம் ஒன்று கூட எடுக்க மாட்டேங்கிறோம். விகாஸ் தம்பிக்கு ஒரு வழியாக எடுத்தாச்சுங்க. அடுத்ததாக வினிஷாவுக்கு தான். ஆனால் நாம் ஒரு ட்ரெஸ்ஸு வந்து எடுக்க போவோம், ஒருத்தருக்கு எடுக்க போவோம். ஆனால் அங்கே இருக்கிற ட்ரெஸ் கலெக்ஷனை பார்த்துட்டு உடனே கூட வந்த இன்னொருத்தருக்கு நம்ம எடுக்க ஆரம்பிச்சிருவோம். அப்படி தான் வந்து வினிஷாவுக்கு எடுக்க ஆரம்பித்தோம். ஏன்னா விகாஸ்க்கு மட்டும்தான் எடுக்கலாம் அப்படின்ட்டு போனோம். ஆனால் அங்கே பொண்ணுங்களுடைய ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. சரி வினிஷா நீயும் எடுத்துக்கோ எடுத்துக்கோ அப்படின்ட்டோம். வினிஷாக்கு இந்த வி ஷேப்பால் இருக்கிற இந்த நெக்கு எனக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னா, சரி எது பிடிக்குதோ எடுத்துக்கடா அப்படின்னா, அந்த ஒயிட் கலர் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இந்த ஒயிட்டில் வந்து இந்த மிரர் ஒர்க் பண்ணியிருக்கிறது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆயிரத்தி முந்நூறுரூவா தான் இந்த டாப்பு. இதுதான் எடுத்துக்கிட்டா கடைசியாக. கீழே ஒயிட் கலர் பலாசோ பேண்ட்டும் அதுக்கப்புறம் ஒயிட் கலர் டாப்பும் தான் எடுத்துக்கிட்டா. அடுத்ததாக பிங்க் கலரில் ஒன்று இப்போ ஒரு ட்ரெஸ் பார்த்தேங்க. அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஆலியா கட்டு தான் போட்டிருந்தாங்க. அதனால் வினிஷாட்ட காட்டினேன், இது வேணுனாலும் எடுத்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா சைஸ் நீ எனக்கு பெரிய சைஸாக எடுத்து காட்டிகிட்டு இருக்கிறம்மா அப்படின்னா, சைஸுக்காக காட்டலடா, டிசைன் மட்டும் தான் உனக்கு காட்டுறேன், அதுதான் வேணும்னா எடுத்துக்கோன்னு. இல்லைம்மா இது எனக்கு வேணாம் அப்படின்ட்டா. வினிஷாக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டோம். அதுக்கப்புறமேட்டு வெளியில் வந்து பார்த்தாக்கா மணி ஒன்பதரை மணிக்கு பக்கமாக ஆயிடுச்சு. சரி நம்ம ஏதாவது ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சோம். நாங்கள் புது ரோட்டில் வந்து ராஜலட்சுமின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது. எங்கள் அப்பா புது ரோட்டில் தான் இருந்தார். அதனால் அங்கே அடிக்கடி எங்கள் அப்பா அங்கேருந்து பரோட்டா வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நாளுக்கு முன்னாடி இருந்து இந்த கடை இருக்குதுங்க. அதனால் எனக்கு அந்த கடையில் சாப்பிடணுன்னு எனக்கு தோணுச்சு எனக்கு. அதனால் அந்த கடைக்கே போகலாங்க அப்படின்ட்டு. இந்த கடை வந்து ஸ்டீல் பிளான்ட் ரோட்டில் இருக்குங்க. ஸ்டீல் பிளான்ட் ரோட்டில் புது ரோட்டில் இருக்குது இந்த கடை. அப்புறம் அங்கே தான் போய் சாப்பிட போயிருந்தோம். இங்கே வந்து வெஜ்ஜும் இருக்குது, நான்வெஜ்ஜும் இருக்குதுங்க. ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இந்த கடையோட ஓனர் அம்மா வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கடையில் வந்து போர்டே போட்டு வச்சுருந்தாங்க. கலருக்காக வேண்டி நாங்கள் ஃபுட் கலருக்கு வந்து க ஆட் பண்ணுறது கிடையாது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அஜினோமோட்டோலாம் டேஸ்ட்டுக்காக வேண்டி நாங்கள் ஆட் பண்ணுறது கிடையாது அப்படிலாம் வந்து போர்டு போட்டு வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அந்த கடையை பார்க்கவே வித்தியாசமாக தான் இருந்துச்சு. நம்மாழ்வாருடைய ஃபோட்டோஸ்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. நம்மாழ்வாரெல்லாம் மறக்காமல் எல்லாம் இந்த மாதிரி ஃபோட்டோங்களில் ஹோட்டலில் போட்டு வச்சுருக்கிறது ரொம்ப சிறப்பு தானுங்களா.
வாழ்க்கை எல்லாமே சத்திய சோதனையாக இருக்கு.
ஆ வந்துருச்சு பாரு.
வந்துருச்சு.
ம் வந்துருச்சு, கண்டத்துக்கு வந்துருச்சு வந்துருச்சு.
இந்த கடையோடைய ஓனருங்களே வந்து கடையில் உட்காந்து சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்க்குறாங்க. எப்போவுமே ஒரு ஹோட்டல் நடத்துகிறதா இருந்தால் அதில் வந்து அவங்களே டேஸ்ட்டு பார்த்தா மட்டும்தான் அந்த ஹோட்டலை வந்து சிறப்பாக நடத்த முடியும். அந்த வேலையை வந்து இவங்க செய்கிறாங்க. அதனாலேயே டேஸ்ட் வந்து குவாலிட்டியாக கொடுக்க முடியுது இவங்கனால. விகாஸ் தம்பி வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் வாங்கிக்கிட்டான். ரெண்டு பேருமே ஆளு கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டாங்க.
வரது நாலு பீஸுங்க. அதுக்கு லாலிபாப்.
என் பையன் பாவம் எவ்வளோ பெரிய மனசு பண்ணி கொடுக்குறான், வேணாங்கிறான். நீயே ஊதி ஊதி சாப்பிட்றான். சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அந்த கடையோட ஓனரம்மா கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கிளம்புனோங்க. அவ்வளோதாங்க, இன்றைக்கி இந்த வீடியோ அதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.